இந்த நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படின்னு பராசக்தியில் டயலாக் எழுதின கலைஞருடைய நினைவு நாள் இன்று. அதே நேரத்தில் இப்போதைய நீதிமன்றங்களில் பல விசித்திரமான தீர்ப்புகள் வருகின்றன, விசித்திரமான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன அப்படிங்கிறதா ஆச்சரியகரமாக இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையாக இருக்கிறது. திரு பயலான கஞ்சா சங்கர் குண்டர் சட்டத்தில் சிறையில் சில மாதங்களாக இருப்பது நாம் எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம்தான். குண்டர் சட்டத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கஞ்சா சங்கரை வெளியே கொண்டு வருவதற்காக அவருடைய தாயார் கமலா என்பவர் ஏபிஎஸ் கார்பஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த ஏபிஎஸ் கார்பஸ் தொடர்பான வாத பிரதிவாதங்கள் trial court, high court, supreme court என்று பல கோர்ட்டுகளுக்கு மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிங்கிள் ஜட்ஜி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு, அதற்கு பிறகு அது டிவிஷன் பெஞ்சுக்கு போகுது. டிவிஷன் பெஞ்சில் ஒரு ஜட்ஜி வந்து மாறுபட்ட ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு, அதற்கு பிறகு அது வேறு ஒரு டிவிஷனுக்கு போகுது, அங்கேருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது, உச்சநீதிமன்றத்திலேருந்து மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு வருகிறது. இப்படியாக இந்தியாவிலேயே ரொம்ப அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கு என்பதை போல இந்த வழக்கு அவசர அவசரமாக எடுத்து நீதிமன்றங்களால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த லட்சணத்தில் இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் ஏதோ பாபர் மசூதி வழக்கு இருந்து விலகிற மாதிரி அவ்வப்போது தார்மீக நீதியாக நீதியரசர்களும் விலகிட்டு வேற ஒரு பெஞ்சுக்கு வந்து தள்ளி விடுறாங்க. அவ்வாறாக உயர்நீதிமன்றத்தில் இப்போ லேட்டஸ்டாக கஞ்சா சங்கருடைய குண்டர் சட்ட வழக்கு வந்திருக்கிறது. அங்கு சில விசித்திரமான கருத்துக்கள் நீதியரசர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் வந்து அப்படியே தினத்தந்தி வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. இதை படிக்கக்கூடிய மக்கள், வழக்கறிஞர்கள் இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. நீதியரசர்கள் மீது வந்து நான் வந்து உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது, அவர்களுடைய தீர்ப்பை பற்றி தவறான ஒரு புரிதலை வந்து நம்ம எடுத்துக்க கொள்ளக்கூடாது. இந்த கவனத்தோடு தான் இந்த தீர்ப்பில் வந்து தினத்தந்தி என்ன ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்கோ அந்த அடிப்படையில் தினத்தந்தியில் என்ன வந்திருக்கோ அதை தான் அப்படியே பார்க்க போகிறோம். Welcome to news roast. இந்த கஞ்சா சங்கர் வழக்கில் நீதிபதிகள் கூறியதாவது அப்படின்னு சொல்லிட்டு தினத்தந்தியில் எழுதியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, யூடியூப் சேனல்களில் வரும் காட்சிகளை பொறுத்தவரை அதை பார்ப்பவர்களின் எண்ணத்தில் தான் உள்ளது அப்படின்னு நீதியரசர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கஞ்சா சங்கர் நீதிமன்றங்களில் பணிபுரியக்கூடிய பெண் அலுவலர்களை பற்றி தவறாக பாலியல் கண்ணோட்டத்தோடு அவன் அவதூறு பண்ணியிருக்கான். இதற்காக ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை அவனுக்கு 6 மாதம் சிறை தண்டனை கொடுத்திருக்கிறது. இந்த வழக்கு இப்போது உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. அப்படி அவன் சொல்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண்களை பற்றியெல்லாம் பேசுவதையெல்லாம் பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை பார்க்கிறவர்கள் அதை வக்கிரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்களுடைய கருத்தாக இருக்கிறது. மேலும் நீதியரசர்கள் இந்த வழக்கில் முக்கியமான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அண்மையில் ரஜினிகாந்த் நடித்துள்ள ஜெயிலர் படத்தை பார்த்தேன். ஆரம்பம் முதல் முடிவு வரை கத்தி, துப்பாக்கி என்று ஒரே வன்முறை காட்சியாகத்தான் இருந்தது.
யார் இப்போது எம்.ஜி.ஆர் படம் போல தத்துவ பாடல்களை பாடி நடிக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஒருவர் ஆதங்கப்பட்டிருக்கிறார். சமீபத்தில் இந்த நீதியரசர் வந்து ஜெயிலர் திரைப்படம் பார்த்திருக்கிறார். ஜெயிலர் படம் அவருக்கு பிடிக்கல. அந்த படத்துல வந்து நிறைய வன்முறை காட்சிகள் இருக்கிறது. அவர் எம்.ஜி.ஆர் ரசிகர் போல இருக்குது. எம்ஜிஆரை போல இப்போது தத்துவ பாடல்களை பாடி நடிக்கக்கூடிய நடிகர் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குடைய முக்கியமான அவதானிப்பாக அவருடைய கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். மேலும் அந்த கருத்து வந்து தொடர்கிறது. அது மட்டுமல்ல, பதவி ஏற்றவுடன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த சென்னை போலீஸ் கமிஷனர் ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் பாடம் கற்பிக்கப்படும் என்று கூறியுள்ளார். அதற்காக ரவுடியை போல இவர்கள் செயல்படுவார் என்று அர்த்தமா? ஒரு செயல் என்றால் நல்லது கெட்டது இருக்கும், அது பார்ப்பவர்களின் எண்ணத்தை பொறுத்துதான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து நீதியரசருடைய கருத்தா அல்லது கஞ்சா சங்கருக்காக அந்த வழக்கில் ஆஜரான வக்கீலுடைய கருத்தான்னு நமக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷனாக இருக்கிறது. ஆனால் தினத்தந்தி ரிப்போர்ட்டிங் படி பார்க்க போனால் இது நீதியரசருடைய ஒரு கருத்தாக தான் இருக்கிறது. அதாவது ரவுடிகளுக்கு புரியக்கூடிய மொழியில போலீசார் வந்து செயல்படுவார்கள் அப்படின்னு சொன்னது ஒரு மாதிரியான ஒரு ரவுடியிசம் போல இருக்கிறது. ஒரு காவல்துறை கமிஷனரே இது போல பேசலாமா என்கிற ஒரு ஆதங்கம், ஒரு அக்கறை நீதியரசரிடமிருந்து வெளிப்பட்டிருக்கிறது அப்படின்னு நாம இதை வந்து எடுத்துக்கலாம். மேலும் அந்த கருத்துல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண் போலீசாரின் ஒழுக்க நெறி குறித்து அவதூறாக சவுக்கு சங்கர் பேசியது சரி என்று சொல்ல வரவில்லை. எந்த நீதிமன்றமாவது சரி அப்படின்னு சொல்ல முடியுமா? சரி என்று சொல்ல வரவில்லை என்று நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவ்வாறு பேசியதற்காக சட்டத்தின் முன்பு நிறுத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். அதற்காக குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கக்கூடாது. போலீஸ் குறித்து சவுக்கு சங்கர் பேசினால் அந்த தகவலை கொடுத்த போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது எனக்கு வந்து என்னன்னே புரியல. சவுக்கு சங்கர் தப்பா பேசினா என்பதை இந்த நீதியரசர்கள் வந்து உறுதி செய்திருக்கிறார்கள். ஆனால் அவன் மேல வந்து அதுக்காக வந்து குண்டர் சட்டம் எல்லாம் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் இதே நீதியரசர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சவுக்கு சங்கர் வந்து காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண்களை மட்டும் அவதூறாக பேசவில்லை, அவன் சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகைகளை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறான். தனி மனிதர்களை, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களை பற்றி எல்லாம் ஆபாசமாக பேசியிருக்கிறார், அவதூறாக பேசியிருக்கிறார். ஏன்டா இந்த மாதிரி பேசுற, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டா அவங்க வேணா என் மேல கேஸ் போட்டுக்கிட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்கான். கேஸ் போட்டு வழக்கு தொடுத்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தா நீதிமன்றத்தில் வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து தெரிவிக்கப்படுகின்றன. அப்பனா இந்த சவுக்கு சங்கரை என்னதான் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் கருதுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நம்ம முன்னாடி வந்து தூக்கி நிற்குது. அதுல இன்னும் புரியாத ஒரு விஷயம் இருக்கிறது. போலீஸ் குறித்து சவுக்கு சங்கர் பேசினால் அந்த தகவலை கொடுத்த போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது இவன் பாட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிடுவானா, எனக்கு வந்து சோர்ஸ் சொல்லிச்சு சோர்ஸ் சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிடுவானா, இவன் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாதான், இவனுக்கு சொன்ன சோர்ஸ் அது ஏதாவது ஒரு போலீஸ் அதிகாரிகளாக இருக்கலாம்னு நீதிமன்றம் கருதுது, அவங்கள கண்டுபிடிச்சி அவங்க மீது தான் நடவடிக்கை எடுக்கணுமா, இந்த கஞ்சா சங்கர் மீது கஞ்சா குடிக்கு மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதாம் அப்படின்னு நாம சொல்லலை, தினத்தந்தியில் ரிப்போர்ட்டிங் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நீதிபதிகளுடைய கருத்துகள் சொல்கின்றன. யூடியூப் சேனல்களை பார்த்தாலே பெரும்பான்மையான வீடியோக்களில் உள்ள தகவல்கள் பொய்யாக தான் உள்ளது. அதற்காக அவர்களை எல்லாம் கைது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதாவது நீதியரசர்களுக்கு தெரிகிறது யூடியூப் சேனலில் வரக்கூடிய பல்வேறு தகவல்கள் தவறாக தான் இருக்கின்றன. தவறாக இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு பட்சத்துல தான் தவறான தகவல்களை கொடுத்த கஞ்சா சங்கரை பிடிச்சிட்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தி இருக்கிறார்கள். இவன் மீது நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் இவனும் தொடர்ச்சியாக தவறான தகவல்களை தான் பரப்பிக்கிட்டு இருப்பான். ஏற்கனவே தவறான தகவல்களை பரப்பி கொண்டிருப்பவர்களும் அப்படியே தான் செஞ்சு கொண்டிருப்பாங்க. ஒரு குற்றவாளி பிடிபட்டிருக்கான், அவன் மீது குற்றவியல் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் எந்த ஒரு குற்றவாளிக்குமே பயம் இருக்காது. ஒருத்தன் ஒரு கொலையை பண்ணிட்டு போலீஸ் கிட்ட மாட்டி நீதிமன்றத்துக்கு வரானா, இவன் மட்டும் தான் கொலை பண்ணானா, ஏற்கனவே நிறைய பேர் கொலை பண்ணியிருக்காங்களே அவங்களெல்லாம் பிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேட்பது என்பது சரியான நீதியாக இருக்குமா அப்படிங்கிறத சட்டம் படித்தவர்கள் தான் நமக்கு வந்து தெளிவாக விளக்க வேண்டும். இவ்வாறு நீதிபதிகள் கேள்வி எழுப்பிய போது குற்றவியல் வக்கீல் ராஜ் திலக் பொய்யான அவதூறான தகவல்களை வெளியிட்ட பலரை கைது செய்திருக்கிறோம் என்று பதிலளித்திருக்கிறார். அதாவது இந்த கஞ்சா சங்கரை மட்டும் நாங்கள் கைது பண்ணல, ஏற்கனவே இது போல தவறான தகவல்களை யூடியூப்ல கொடுத்த நிறைய பேரை கைது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் பதில் கொடுத்திருக்கிறார். அதற்கு நீதியரசர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி என்றால் இதுவரை எத்தனை பேரை கைது செய்துள்ளீர்கள் என்ற விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்யுங்கள். முன்னாடியே ஒருத்தனை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, இவன் தவறான தகவல்களை சொல்லியிருக்கான், இவன் காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண்களை எல்லாம் ஆபாசமாக பேசியிருக்கிறான், இவன் நீதிமன்றத்தில் பணிபுரியக்கூடிய பெண் அலுவலர்களையும் நீதியரசர்களையும் இணைத்து ஆபாசமாக பேசியிருக்கிறான், அதற்காக தண்டனை வாங்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை எத்தனை வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தினா, இவனை மாதிரி நீங்க எவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அது மாதிரி எத்தனை பேரெல்லாம் அரெஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையை எடுத்துட்டு வந்து நீதிமன்றத்தில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கேட்டிருக்கிறார்கள். மேலும் நீதியரசர்கள் ஒரு கவலையை தெரிவித்திருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூடியூபில் நீதிபதிகளை பற்றியும் இஷ்டத்துக்கு பேசுகின்றனர், அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரவில்லை என்றால் நீதிபதிகளை கண்டபடி விமர்சிக்கின்றனர் அப்படின்னு அவர்கள் வந்து அவர்களுடைய கருத்துரையை வந்து முடித்திருக்கிறார்கள். நீதியரசர்களுடைய அந்த கவலை நியாயமானதுதான். நீதியரசர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்புக்கு தவறான உள்நோக்கத்தை கற்பிக்கக்கூடாது. அவ்வாறு கற்பித்தால் அது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் சொல்கிறது. இந்த கஞ்சா சங்கரே பல முறை நீதிபதிகளை பற்றி ஆபாசமாக பேசியிருக்கிறார். நீதிபதிகளையும் நீதித்துறையில் பணிபுரியக்கூடிய பெண்களையும் இணைத்து ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசியிருக்கிறார். அதையெல்லாம் நம்ம நீதியரசர்கள் பார்த்தார்களா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியைத்தான் நீதியரசர்கள் முன்பாக அரசாங்கம் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது, காவல்துறை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருவனுக்கு தண்டனை கொடுப்பதை விட்டுவிட்டு அவனை காப்பாற்றக்கூடிய வகையிலேயே அவன் சார்பாக ஒரு குற்றவாளியை முன்னாடி எடுத்துட்டு வந்து நிறுத்தி வைத்து இருக்கக்கூடிய சிஸ்டத்திடம் நீதியரசர்கள் கேள்வி கேட்கிறார்கள், கருத்து தெரிவிக்கிறார்கள். இந்த வழக்கு வந்து எந்த மாதிரி போயிட்டு இருக்குது, எந்த திசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு தெரியல. நம்ம கண்ணு முன்னாடியே தெரிகிறது இவனுடைய குற்றங்களுக்கு எல்லா ஆதாரமும் வெளிப்படையாக பொது பார்வையிலேயே இருக்கிறது. இவன் குற்றம் செய்ததாக கூறப்படக்கூடிய அந்த வீடியோவை சம்பந்தப்பட்ட யூடியூப் நிறுவனமே வந்து முடக்கி வச்சிருக்கு. ஏன்னா அதுல வந்து குற்றம் இருக்கிறது, தவறாக காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண்களை இவர்கள் வந்து பேசி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து அதில் வெளிப்படையாக தெரிகிறது. அந்த யூடியூப் ஓனருடைய மனைவியே வந்து சொல்லியிருக்காங்க, அது மாதிரி பேசினது தவறு, அந்த வீடியோவை வந்து நாங்கள் வந்து மறைத்து வைக்கிறோம். ஏன் நாங்கள் நீக்கலைன்னா நாளை பின்ன வந்து நீதிமன்றத்தில் அந்த வீடியோ கேட்டாங்கன்னா கொடுக்கணும், அதனால மறைத்து வைக்கிறோம். அந்த வீடியோவை வந்து பொதுமக்கள் பார்வையிலிருந்து மறைத்து வைத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக கோயம்புத்தூர் நீதிமன்றத்தில் வந்து சம்பந்தப்பட்ட யூடியூப் ஓனருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த யூடியூப் சேனலையே வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கும்போது வந்து சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு விஷயங்கள் எல்லாம் வெளிப்படையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கில் ஹைகோர்ட்டு நீதியரசர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை வாசிக்கும் போது நமக்கு விசித்திரமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. நாட்டில் எவ்வளவோ வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது கஞ்சா சங்கருடைய வழக்கு மட்டும் ஒரு மாதிரி விரைவான வழக்காக நடத்தப்படுகிறது என்பதும் வந்து ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதியரசர்கள் பலரும் விலகிட்டு வேற பெஞ்சுக்கு அனுப்புறது இதுவும் வந்து விசித்திரமாக இருக்கிறது. இதெல்லாம் எங்க போய் முடியும்னு தெரியல. மேலும் இந்த வழக்கின் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்தியாக என்ன இருக்குன்னா, ஜெயிலர் படத்தை பார்த்த நீதியரசர்களுக்கு ஜெயிலரை பிடிக்கல அப்படிங்கிறதா தெரிய வருகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.